வணக்கமுங்க. அதாவது தற்போதைய காலத்துல வந்து நல்ல விஷயத்த சொல்ற யாரையுமே திரும்பி கூட பார்க்காத இந்த காலத்துல, நல்ல விஷயங்களை யாரும் ஏத்துக்காத இந்த காலத்திலும் கூட நல்ல விஷயங்களை சொல்ற நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் பார்க்க போறோம். அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று, நம்மளுடைய வளர்ச்சிக்கு தேவையான ஒரு விஷயம். அப்படி என்னன்னா, ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கிறோம்னு வைங்க, அதாவது ஒரு நல்ல விஷயம். எல்லாருமே நல்ல விஷயத்த வந்து அந்த மாதிரி கேட்க மாட்டாங்களா கிடையாதுங்க. முதல்ல வந்து கேட்பாங்க, உள் வாங்கிக்க மாட்டாங்க. கேட்பாங்க, அந்த விஷயத்த அதோட அங்கேயே விட்டுட்டு போயிடுவாங்க, அதை வந்து பின்பற்ற மாட்டாங்க. அதுதான் நம்மளுடைய பிரச்சனையே. நல்ல விஷயத்த ஒரு இடத்துல கத்துக்கிறோம்னா அந்த விஷயத்தை முடிஞ்ச அளவுக்கு பின்பற்றுறதுக்கு பார்க்கணும், அதை டெய்லி கடைபிடிக்கணும். அப்பதான் நம்ம வந்து வளர முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு கைத்தட்டல் கொடுக்குறோம், அப்ரிசியேட் பண்றோம் அப்படின்னா அவங்க வளருவாங்க, நாம வளர மாட்டோம். நம்ம கைத்தட்டுற இடத்துலயே தான் இருப்போம். நம்ம கைத்தட்டல் வாங்குற இடத்துக்கு எப்பவுமே வர முடியாது. ஸோ நம்ம ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும், நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா நல்ல விஷயங்களை காதுல கேட்டு அதை உள்வாங்கி நம்ம பின்பற்றுறதுக்கு பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த நல்ல விஷயங்களை ஒரு முடி ஃபுல்லாகவே முடியல அப்படின்னாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த நல்ல விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கை நடைமுறை வாழ்க்கையில வந்து பயன்படுத்தணும். ஸோ அப்போ தான் அது வந்து முழுமையடையும். நம்ம கற்றுக்கிட்டதுக்கான முழுமை அப்போ தான் அடைய போகுது. ஸோ இதைத்தான் திருவள்ளுவர் வந்து கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து நல்ல விஷயங்களை வந்து கற்றுக்கணும், ஓகேங்களா? கெட்ட விஷயங்களை விட்டுட்டு நல்ல விஷயங்களை மட்டும் கற்றுக்கணும். அந்த நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டா பத்தாது, அதை நம்ம வாழ்க்கையில பின்பற்றணும். அதைத்தான் கற்க கசடற கற் கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளுடைய இந்த கால வாழ்க்கைக்கும் பொருந்தக்கூடிய இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ இது போன்ற கருத்துக்களை மனதில் ஏற்றிக்கொண்டு அதை கேட்கறதோட விட்டுட்டு போகாம கேட்ட விஷயங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையிலும் பயன்படுத்தி நாமளும் முன்னேறி நல்ல ஒரு உயர நிலையை அடைய அந்த ஆண்டவனை வேண்டிக் கொண்டு இது போன்று இன்னும் நிறைய வீடியோக்கள் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பா. ஓகேங்களா? நம்ம தொடர்ந்து வியூஸ் போகுதோ இல்லையோ அதுக்காக நான் கவலைப்பட போறதில்லை. நல்ல விஷயங்களை தொடர்ந்து சொல்ல போகிறோம். வியூஸ் போகலன்னு சொல்ல முடியாது. மற்ற என்டர்டெயின்மெண்ட் வீடியோக்கள் போடுறதை விட இப்போ இந்த மாதிரி திருக்குறளை சொல்லி அதனுடைய பொருள் சொல்லி அதை எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றதுக்கு வியூஸ் நிறையாவே போகுது. ஸோ தொடர்ந்து இது போன்ற நல்ல விஷயங்களை செய்வோம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்வோம். ஓகே நண்பா, மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh.